பிராணமயத்தின் ஆற்றல் கரை கடந்தது. தொல்லைகள், மனச்சோர்வு, ஊக்கமின்மை, வெறுப்பு ஆகிய எல்லாமே பிராணமயத்திலிருந்து வருபவையே. அன்பை வெறுப்பாக மாற்றுவது அதுதான். பழிவாங்கும் எண்ணம், அழிப்பது, தீங்கு செய்வது எல்லாமே பிராணமயம் செய்யும் வேலைதான். ஒரு வேலை கடினமாக இருந்து அதை அதற்கு செய்ய பிடிக்கவில்லை என்றால் உன் ஊக்கம் முழுவதையும் அது கெடுத்துவிடும். வேலை நிறுத்தம் செய்வதில் தனித்திறமை பெற்றது அது. அதற்கு திருப்தி இல்லையெனில் ஒரு மூலையில் ஒளிந்து கொண்டு நகர மறுக்கும். அப்போது நீ சக்தியெல்லாம் இழந்து துணிவின்றி நிற்பாய். நீ ஒரு வாடிய செடி போல் ஆகிவிடுவாய். மனக்கசப்பு, சினம், ஆற்றாமை, துயரம் எல்லாமே இந்த மகானுபாவன் அளிப்பவையே. ஆற்றல் அல்லவா வேலை செய்கிறது. ஆகவே அதனுடைய போக்கை பொறுத்துதான் மற்றதெல்லாம் அமையும். நான் சொன்னது போல் வேலை நிறுத்தம் செய்வதில் நிபுணன் அது. அதனுடைய ஆயுதம் அது. நான் விரும்பியதை நீ செய்ய மாட்டாயா? நானும் ஒத்துழைக்க மாட்டேன் என்று அது வீம்பு செய்யும். தீய குணமுடைய தொட்டாச் சுருங்கியது. தனது திறமையும் ஆற்றலும் அதற்கு நன்கு தெரியும். தான் இயங்க இணங்கினால் எல்லா வேலையும் தங்கு தடையின்றி புயல் வேகத்தில் நடக்கும் என்பது அதற்கு தெரியும். பசையுள்ள மனிதர்கள் போல் அது பேரம் செய்யும். நான் என் ஆற்றலை உனக்கு அளிப்பேன். ஆனால் நீ அதற்காக நான் வேண்டுவதைச் செய்ய வேண்டும். இல்லாவிடில் நான் பின்வாங்கிக் கொள்வேன். உண்மையில் அப்படித்தான் ஆகிறது. ஆனால் நீ பிராணமயத்தை உன் கட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டாயானால் ஒரு பெரிய சக்தி உன் வசம் இருக்கும். பெரிய பெரிய தடைகளையெல்லாம் தகர்த்து கொண்டு அப்போது முன்னேற முடியும். பிராணமயத்தின் ஆற்றல் கரை கடந்தது. ஒரு பாமரனை பண்டிதனாக்கிவிடும் அது. ஒருவனுக்கு தான் முன்னேற வேண்டும் என்ற அடங்காத வேட்கை இருந்து அவனது பிராணமயம் அதற்கு இசைந்துவிட்டால் அவன் எவ்வளவு மடையனாக இருந்தாலும் மகத்தான மேதாவி ஆகிவிட முடியும். நானே இது போன்றவர்களை பார்த்திருக்கிறேன். ஒன்றுமே தெரியாத முட்டாளாக இருப்பான். நீ எவ்வளவு எடுத்துச் சொன்னாலும் எதுவுமே புரியாது. ஏதோ ஒரு மரக்கட்டையிடம் பேசுவது போல் இருக்கும். திடீரென்று அவனுள் ஒரு நாள் ஒரு விழிப்பு ஏற்படும். ஏதோ ஒரு வியாபார ஒப்பந்தம் போல் ஏதோ ஒன்று அவனுக்குள் நடந்திருக்கும். சட்டென்று இருண்ட பகுதிகளெல்லாம் ஒளி பெற்றுவிடும். அவன் மகா மேதாவியாகி விடுவான். ஆகவே கவனமாக இரு. பிராணமயத்தை வளைக்க கற்றுக்கொள். ஆனால் ஒருபோதும் அதற்கு பணிந்து விடாதே. அது உன்னை எங்கெங்கோ இழுத்துச் சென்று வேண்டாத அனுபவங்களையெல்லாம் உண்டாக்கும். நீ அதை வளைத்து உன் வசத்தில் வைத்திருந்தாயானால் முன்னேற்ற பாதையில் அதிவிரைவாக நடந்து செல்வாய்.